இப்படி தான் இருக்கிற மாதிரி கண்ணை மூடி முடிக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு 5 வருஷம் ஆயிடும். 5 வருஷத்தில் உங்களை பல பேர் வந்து ஒரு கணக்கராகவோ, ஒரு அறிவியலாளராகவோ, ஒரு பேராசிரியராகவோ, ஒரு மருத்துவர், ஏதோ ஒரு துறையினுடைய ஆளுமை மிக்கலாக நீங்கள் எல்லாம் வந்துடுவீங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அந்த பணிக்குள் சென்று அந்த பணியில் ஒரு பேராளுமையாக வருவதற்குள் மிகப்பெரிய அளவில் சர்க்கரையும் இரத்த கொதிப்பும் இந்த ஊரில் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? எதனால் இப்படி திடீரென? அன்னைக்கும் அரிசி தானே சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட 10,000 வருஷமாக நம்மளுடைய வரலாறு எடுத்து பார்த்தா நம்மளுடைய அடிப்படை உணவுகள் அரிசி பெரும்பாலுமா இருந்திருக்க. இப்போ மட்டும் ஏன் அரிசி சாப்பிடக்கூடிய ஒரு மாநிலங்களில் இந்த அளவுக்கு சர்க்கரை கூடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, நம்முடைய உணவும் நம்முடைய வாழ்வியலும் நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அன்றாடம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற சிறு சிறு உண்டிகள்லையும் மிகப்பெரிய அளவில் வணிக பிடி இறுகி இறுகி பல குப்பை உணவுகள் நம்ம முன்னாடி வந்து குவிந்திருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நோய் கூட்டங்கள். பெண்கள் நிறையா இருக்கீங்க. நான் கல்லூரி காலத்தில் படித்துக் கொண்டிருக்கும் போது 30 வருடத்துக்கு முன்னாடி சித்த மருத்துவ கல்லூரியில் ஒரு கேள்வி உண்டு. பெண்களுக்கு எப்பொழுது மார்பக புற்றுநோய் வரும், யாருக்கு மார்பக புற்றுநோய் வரும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் உண்டு. அதுக்கு ரெண்டே ரெண்டு பதில் தான். அந்த பெண்களுக்கு எந்த பெண்கள் வந்து who are more susceptible for breast cancer அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கு ரெண்டே பதில் வந்து nuns and non lactating mothers அப்படின்னு எழுதுவோம். திருமணம் செய்து கொள்ளாமல் போனவர்கள், பாலூட்டுவதற்கான வாய்ப்பற்று போனவர்கள், அவர்களுடைய முதுமையில் அவர்களுடைய மரபணுக்களில் அந்த புற்றுநோய் வருவதற்கான காரணிகள் இருக்குன்னா அவங்களுக்கு, அந்த பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வரலாம். கடந்த பிப்ரவரி 4 இதே மேடை யூத் ஹெல்த் மேளா, நீங்கள் மிகப்பெரிய அளவில் கேன்சர் இன்ஸ்டியூட் வந்து இளைஞர்களுக்காக ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தியது. அந்த மேடையில் இதே இடத்துல இங்கே உட்காந்து தான் பேசினேன் நான். இந்த பிப்ரவரி 4 ஒரு பெரிய புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது நம்மளுடைய இந்திய அரசு தான். என்ன வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? அது மாதிரி நன்ஸ் அண்ட் நான் லாக்டேட்டிங் மதர்ஸுக்கு மட்டும் இந்த பிரஸ்ட் கேன்சர் வரல. 30 வயதிலிருந்து 35 வயதுக்கு உள்ளாக இருக்கிற பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிரில் 27% பெண்களுக்கான புற்றுநோயில் அதுதான் முதல் இடத்துல இருக்கு. ஏன் இப்படி மாறி இருக்கு? 30 வருஷத்துல அதுதான் புற்றுநோய்க்கான காரணம்னு சொன்ன காரணம்லாம் ஒளிஞ்சு போய் இன்னைக்கு வந்து பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிருக்கு வருது அப்படின்னா என்ன நடந்து கொண்டிருக்கிறது இங்க? ரெண்டு முக்கியமான வேறுபாடுகள் நண்பர்களே, மிக மிக முக்கியமான ரெண்டு. ஒரு நிறைய ஒரு 100 காரணங்களை மருத்துவம் பட்டியலிடலாம். ஆனால் ரொம்ப தெளிவாக ரெண்டு காரணம். ஒன்று சூழல், இந்த சூழலில் நடக்கக்கூடிய வன்முறை, அதற்கான அடையாளங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த டிசம்பரில் பெய்த மழையாக இருக்கட்டும், சென்னையில் பெய்த மழையாக இருக்கட்டும், தூத்துக்குடியில் கொட்டிய 100 மில்லிமீட்டர் மழையாக இருக்கட்டும், இதெல்லாம் நேரடியாக சூழலில் நடக்கக்கூடிய வன்முறையினுடைய நேரடி வெளிப்பாடு. மான்சூன் மழை அல்ல அது, வெடித்து மேகங்கள் வெடித்து கொட்டும் மழை. மேகங்கள் வெடித்து கொட்டும் மழையை இனிமேல் வருடா வருடம் பார்க்க போகிறோம் என்பதுதான் சூழலில் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இது முதல் காரணம். இந்த புவி வெப்படைதல்னால வரக்கூடிய சூழல்ல நடக்கக்கூடிய வேறுபாடுகள் பல்வேறு சிக்கல்களை, குறிப்பாக சர்க்கரை நோயாக இருக்கட்டும், புற்றுநோய்களாக இருக்கட்டும், குவித்துக் கொண்டிருக்கிறது. இது முதல்ல உள்ள விஷயம். ரெண்டாவது விஷயம் நம்முடைய உணவு. நம்முடைய தமிழ் சமூகம் ஒவ்வொரு அடிசல் கும்மாயம்னு சங்க இலக்கியத்தில் சாப்பிட்ட உணவுல இருந்து படிப்படியாக காலந்தொட்டு ஒவ்வொரு அரசுகளும் ஒவ்வொரு பேரரசுகளும் ஒவ்வொரு படையெடுப்புகளும் ஒவ்வொரு நாட்டினுடைய விரிவாக்கங்களும் கலாச்சாரங்களினுடைய நகர்வுகளும் ஒட்டி ஒட்டி ஒரு உணவு கலாச்சாரத்தை மெதுவாக இப்போ கொண்டு வந்திருக்கு.